சுடலைமாடன் வழிபாடு எப்படி செய்வது? வணக்கம் அன்பான ஆன்மீக நண்பர்களே. இன்றைய வீடியோவில் நாம் புரிதலுடன் அறிந்து கொள்ளப் போகிறோம் சுடலைமாடன் அவரை வழிபட வேண்டும். எப்போது, எப்படி வழிபடுவது என்பது பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். பகுதி 1. சுடலைமாடன் யார்? சுடலைமாடன் என்பது ஒரு தமிழர் நம்பிக்கையில் மிக முக்கியமான காவல் தேவன். இவர் சிவபெருமான் அருள் பெற்றவர் என்றும் சுடலை சமாதியிடம் வாசம் செய்யும் சக்தி என்றும் கருதப்படுகிறார். கிராமங்களில் எல்லைப் பாதுகாவலராக, தீய சக்திகளை அழிப்பவராக வழிபடப்படுகிறார். பகுதி 2. சுடலைமாடன் வழிபாட்டு நேரம். சுடலைமாடனை வழிபட சிறந்த நாட்கள்: அமாவாசை, பௌர்ணமி, சனி மற்றும் வியாழக்கிழமை. ஐப்பசி மாதத்தில் திருவிழா காலம். இந்த நாட்களில் விரதம் இருந்து அவரது ஆலயத்திற்குச் சென்று அல்லது வீட்டிலேயே வழிபடலாம். பகுதி 3. வழிபாட்டு முறைகள். வழிபாடில் அடிப்படையானவை: நெய்விளக்கு ஏற்றல், சிவப்பு பூக்கள், செம்பருத்தி, கற்பூரம், வெள்ளை பூண்டு, அரிசி மாவு தீபம். சிலர் ஆடுகொலை அல்லது கோழிக்கொலை செய்வது கிராம வழிபாட்டில் ஒரு பகுதி. இந்த பகுதி உரையாக மட்டும் சொல்லவும், விலங்குயிரை காயப்படுத்தும் செயல்களை ஊக்குவிக்க வேண்டாம். வீட்டிலேயே செய்ய விரும்புபவர்கள் சுடலைமாடன் படத்தை தூய்மையான இடத்தில் வைத்து வாரத்தில் ஒரு நாள் அல்லது அமாவாசை அன்று நெய்விளக்கு, கற்பூரம், வெள்ளை பூண்டு வைத்து வழிபடலாம். மனதார வேண்டிக் கொண்டு அவரைப் பற்றிய பாடல்களை பாடலாம்.